தென்காசி மாவட்டத்தில் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் உளுந்து, சோளம், நிலக்கடலை, மக்காச்சோளம் ஆகியவற்றிற்கு பிரீமியம் செலுத்தி விவசாயிகள் பதிவு செய்து கொள்ளலாம் என மாவட்டம் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் நடப்பு காரிப் பருவத்தில் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் உளுந்து, சோளம், நிலக்கடலை, மக்காச்சோளம், நெல் ஆகியவற்றிற்கான பதிவுகள் நடைபெற்று வருகின்றன. பிரீமியம் செலுத்தி விவசாயிகள் பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் உளுந்து, நிலக்கடலை, நெல் ஆகிய பயிர்களுக்கு ஜூலை 31ஆம் தேதி கடைசி நாளாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காப்பீடு செய்ய விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் தொகை ஒரு ஏக்கர் நெல் பயிருக்கு ரூபாய் 720 எனவும், மக்காச்சோளம் பயிருக்கு ரூபாய் 444 எனவும், சோளம் பயிருக்கு ரூபாய் 284 எனவும், உளுந்து பயிருக்கு 340 ரூபாய் எனவும், நிலக்கடலை பயிருக்கு ரூபாய் 486 எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இயற்கை சீற்றங்களால் வருவாய் இழப்பு ஏற்படுவதிலிருந்து விவசாயிகளை பாதுகாக்க இத்திட்டம் பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் அறிக்கை செய்யப்பட்ட அலகுகளில் உரிய காலங்களில் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் தங்கள் பகுதிகளில் உள்ள பொது சேவை மையத்தில் பிரீமியம் செலுத்தி இத்திட்டத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தென்காசி மாவட்ட ஆட்சியரக அலுவலகத்தில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாவட்ட குடும்ப நல செயலகம் துறையின் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக உலக மக்கள் தொகை தினம் 2025 முழக்கமாக உடலும் மனமும் பக்குவமடைந்து உறுதியாகவும் வயது 21 ஆக பெண்ணுக்கு திருமணத்திற்கும் தாய்மை அடைவதற்கு உகந்த வயது மற்றும் கருப்பொருளாக ஆரோக்கியத்திற்கான போதிய இடைவெளியுடன் பிள்ளைப்பேறு திட்டமிட்ட பெற்றோருக்கான அடையாளம் என்ற நோக்கங்கள் ஏற்படுத்த வேண்டுமெனவும் உறுதிமொழியை அனைத்து துறை அலுவலர்களும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணியானது மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் துவங்கி ரயில்வே மேம்பாலம் வழியாக புதிய பேருந்து நிலையம் வரை திரளான மாணவிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். சுதந்திர போராட்ட வீரர் வீர வாஞ்சிநாதனின் 139வது பிறந்தநாள் விழா மாவட்ட நிர்வாகம் சார்பில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் பிறந்தவர் சுதந்திர போராட்ட வீரர் வீர வாஞ்சிநாதன். இவர் இளம் வயதிலேயே சுதந்திரத்திற்காக போராடிய நிலையில் 1911ஆம் ஆண்டு மணியாச்சி ரயில் நிலையத்தில் வைத்து அப்போதைய ஜில்லா கலெக்டராக இருந்த ஆக்ஸ் துரையை சுட்டுக் கொன்று தானும் உயிரை மாய்த்து கொண்டார். அவரது நினைவாக தமிழக அரசு சார்பில் செங்கோட்டையில் உள்ள முத்துசாமி பூங்காவில் மணிமண்டபம் கட்டப்பட்டு அவரது மார்பளவு சிலை நிறுவப்பட்டது. அந்த மணிமண்டபத்தில் அவரது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனி நாடார் மற்றும் வாஞ்சிநாதனின் வாரிசுதாரர்கள், அரசு அதிகாரிகள், மாணவ மாணவிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தற்போது சீசன் களைகட்டி உள்ள நிலையில் வனத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சிற்றருவி பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சுற்றுலா பயணிகள் வருகை எவ்வாறு உள்ளது என்றும், எவ்வளவு குளிப்பதற்கு ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது, மேலும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்வது குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து வன விலங்கான யானை, காட்டுப்பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை வனத்துறை அதிகாரிகள் துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வன அலுவலர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் சாரல் திருவிழா துவங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சாரல் திருவிழா 20ஆம் தேதி மாலையில் கலைவாணர் அரங்கில் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக துவங்கியது. இந்த நிகழ்வை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கலைவாணர் அரங்கில் பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் புனித நீராடி தர்ப்பணம் செய்வதற்காக அருவிக்கரையில் குவிந்தனர். ஏராளமானோர் குற்றாலம் அருவிக்கரைக்கு வந்து தங்களது மூதாதையர்களை நினைத்து வழிபாடு செய்து எள் தண்ணீர் தெளித்து தர்ப்பணம் செய்தனர். இதேபோல சிற்றாறு அருகே உள்ள யானைப்பாலம் கரையிலும் ஆயிரக்கணக்கானோர் தங்களது மூதாதையர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தனர்.